Hi, welcome to our channel. இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கேரட் சேர்த்துக்கிறனா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் பீன்ஸ் வச்சு தான் பொரியல் பண்ணியிருந்தேன், நல்லாவே இருந்தது. உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கடலை எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சமாக பொரிஞ்சதும் கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வரமிளகா பிடிக்காதுன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாலும் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் அதிகமாக தனி மிளகாய் பொடி இல்லைன்னா மசால் பொடி எதுவுமே இந்த மாதிரி பொரியலுக்கு சேர்த்துக்க மாட்டோங்க. வெறும் மிளகாயோட காரமே நல்லாயிருக்கும். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. புதுசாக உடச்ச தேங்காயோட துருவலாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. உங்களுக்கு தக்காளி சேர்த்த பிடிக்குன்னா தேங்காய்க்கு முன்னாடியே தக்காளி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு அவ்வளோவா கீரை பொரியலுக்கெல்லாம் தக்காளி சேர்த்த பிடிக்காது, அதனால தான் நான் சேர்த்தலை. தேங்காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சிருந்த பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறேங்க. நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துறேன்னா இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க, லாஸ்ட்லலாம் சேர்த்தக்கூடாது. நான் மிளகாய்த்தூள் எதுவும் சேர்த்தலை. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பொரியலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த பீன்ஸ் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப தண்ணி சேர்த்த தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாவே போதும். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துறேன்னா சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்திருந்த தண்ணி நல்லா ட்ரை ஆயிடணும். அவ்வளோதாங்க, பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கல்லுக்குள்ள வேற போல களைஞ்சிருக்கும் தாடிக்குள்ள ஒளிஞ்சிக்கவா காலச்சுத்தம்.